அபிராமி அந்தாதி பாடல் பதினேழு. இந்த பாடலை பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு நல்ல வரன் வந்து அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிசயமான வடிவுடையால் அரவிந்தம் எல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளை எல்லாம் தோல்வியாக நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனத்தையும் குழையச் செய்து அவருடைய இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டாள் வெற்றியுடைய தேவி. இந்த பதினேழாம் பாடலை பாராயணம் செய்யும் பொழுது கன்னிகைக்கு நல்ல கணவர்மார்கள் அமைவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இந்த சஷ்டி தினத்துல இந்த பாடலை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய சேனல்ல வார வாரம் வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி பாடல் பொருள் விளக்கம் ரெண்டுமே வரும். நம்மளுடைய சேனல்ல playlist டும் இருக்கு அபிராமி அந்தாதினு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.